வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி உங்களுக்காக ஒரு சுவாரஸ்யமான கதை எடுத்து வந்திருக்கேன். அதாவது என்னான்னு கேட்டால், நானும் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மா வேலைக்கு போன பிறகு விடிய விடிய என்ன பண்ணோம், நாங்கள் 2 பேரும் கட்டிலில் என்ன பண்ணோன்ற கதை தான் இது. சரி, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் பேர் தான் புவனா, எங்கள் அப்பா பேர் தான் ராஜசேகர். எனக்கு இவர் 2வது அப்பா. எங்கள் அப்பா இறந்து 4 வருஷமாச்சு. நான் எங்கள் அம்மா 2 பேரும் தனியாக தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனால் எங்கள் அம்மா டெய்லி வேலைக்கு போன பிறகு நான் வீட்டில் தனியாக இருக்கேன், எனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கும் வயசாகிட்டுருக்கு, எனக்கும் கல்யாண வயசு வரப்போகுது. கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா அவங்க தனிமையில் இருப்பாங்கன்ட்டு காரணத்துக்காக அவங்க ஆண் நண்பரையே திருமணம் பண்ணிட்டாங்க. அதுதான் எங்கள் அப்பா. அவர் பேர் தான் ராஜசேகர். இவர் தான் எனக்கு 2வது அப்பா. என் பேர் புவனா. எனக்கு வயசு 23. எங்கள் அப்பாவுக்கு 54. எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் பொதுவாக ஒத்தே போகாது. அதாவது எங்கள் அம்மா 2வது கல்யாணம் பண்ணதில் எனக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட ஈடுபாடே கிடையாது. ஆனால் அவங்க பொறுமையாக பேசி என்னை மைண்டை கன்வின்ஸ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணாங்க. எங்கள் அப்பா கல்யாணமே பண்ணிக்காம தான் இருந்தார். ஏன்னா அவருக்கு முதல் மனைவியே இப்போ எங்கள் அம்மா தான். அவர் 30 வயசு வரைக்கும் பொண்ணு பார்த்துருக்காங்க. ஆனால் அவருக்கு நல்லபடியான பொண்ணு அமையல. இது மட்டும் இல்லாமல் அமைஞ்சாலும் அவருக்கு பிடிக்கலையாம். அதன் காரணமாக அவரும் கல்யாணம் பண்ணிக்காமல் ஒருமையிலையும் தனிமையில் தான் வாழ்ந்து வந்திருக்காரு. இந்த நேரத்தில் தான் எங்கள் அம்மாவை வேலைக்கு போன இடத்துல அவங்களுக்கு ஒரு தொடர்பு என்பது ஏற்பட்டிருக்கு. அப்போது ஒரு காதல் என்பது அவங்களுக்கு மலர்ந்து அவங்க 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்போது நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ நான் 12வது படிச்சுட்டு இருந்தேன். அவங்க கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இப்போது 4 வருஷம் ஆகுது. நான் காலேஜ் முடித்து இப்போ தான் வீட்டில் இருக்க ஆரம்பிக்கிறேன். எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்ற காரணத்தினால அவர் இப்போ வீட்டில் தான் இருக்கார். அதன் காரணமாக எங்கள் அம்மா தான் வேலைக்கு போயிட்டு அவங்க தான் வந்துட்டுருக்காங்க. அதன் காரணமாக எங்கள் அம்மா தான் குடும்பத்தை பார்த்துக்கிறாங்க. எங்கள் அப்பா வீட்டில் தான் இருக்கார். நானும் வேலை ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன், எனக்கு வேலை கிடைக்கல. அதன் காரணமாக சரி நானும் அப்பா வீட்டில் பார்த்துக்கலாமேன்ட்டு நான் வீட்டில் தான் இருக்கேன். நானும் எங்கள் அப்பாவும் நல்லா தான் பேசுவோம், நல்லா தான் பழகுவோம். ஏன்னா ஃபஸ்ட்டு 2 வருஷம் நான் கொஞ்சம் கோவமாக இருந்தாலும் நானே என் வாழ்க்கை இப்படி தான் இருக்கும் போலன்னு நினச்சிக்கிட்டு நான் அதுக்கேற்ற மாதிரி வாழ ஆரம்பிச்சுக்கிட்டேன். என்கிட்ட அவர் நல்லா தான் பேச ஆரம்பித்தார். அப்படியே பேசிகிட்டே இருப்போம். டெய்லியும் அவர் எனக்கு சமைச்சு கொடுப்பாரு, நானும் சமைப்பேன், அவருக்கும் கொடுப்பேன். 2 பேரும் ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடுவோம். ஏன்னா எங்கள் அம்மா காலையில் 10 மணிக்கு வேலைக்கு போனால் நைட்டு 9 மணிக்கு தான் வருவாங்க. அது வரைக்கும் நானும் எங்கள் அப்பா மட்டும்தான் தனியாக தான் இருப்போம் வீட்டில்.
அன்னைக்கு ஒரு நாள் எங்கள் அப்பா இங்கே வாம்மா அப்படின்னாரு. இங்கே வாம்மான்னு சொல்லி, அம்மா எனக்கு கை கால்லாம் ரொம்ப வலிக்குதுமா அப்படின்னாரு. நான் சொன்னேன், சரிப்பா நான் வேணால் கையில் பொறுமையாக அழுத்தி விட்றேன் அப்படின்னு. நான் பொறுமையாக கையை அழுத்த ஆரம்பித்தேன். எங்கள் அப்பா கால் எனக்கு ரொம்ப வலிக்குது அப்படின்னாரு. சரி காலை லைட்டாக அழுத்த ஆரம்பித்தேன். எனக்கு முட்டிக்கு மேலே லைட்டாக வலிக்குது அப்படின்னாரு. எனக்கு இவர் பேசுனது கொஞ்சம் தவறாக தோணுச்சு. ஆனால் அந்த வயசில் எனக்கு ஒழுங்கா எதையும் புரிஞ்சிக்க தெரியல. அந்த வயசு எனக்கும் ஒன்றுமே அறியாத வயசு தான். எனக்கும் இப்போ தான் ஹார்மோன் சேஞ்சஸ் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிக்குது. நான் என்ன சொன்னேன், இல்லைப்பா அதெல்லாம் வேணாம், அம்மா பார்த்தா எதாவது நினப்பாங்க, அம்மா வந்தால் தப்பாக பார்த்துருவாங்க அப்படின்ட்டு, நம்ம ரெண்டு பேருக்குள்ள எந்த தப்பும் இல்லைனாலும் நம் வெளியிலேருந்து பார்க்குறவங்க தப்பாக தான்ப்பா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சமாளிச்சிட்டேன். அன்னைக்கு இதே மாதிரி போச்சு. அடுத்த நாள் சனி ஞாயிறாக அமைஞ்சிருச்சு. இதன் காரணமாக எங்கள் அம்மா வீட்டில் இருந்தாங்க. அன்னைக்கு என்னால் எதுவும் பண்ண முடியல. எங்கள் அப்பாவாலேயும் எதுவுமே என்னால் பண்ண முடியல. ஏன்னா அவர் என் மேலே ஒரு ஈடுபாடோடு இருக்காருன்றத எனக்கு அன்றைக்கி நைட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கும் உணர்ச்சிகள் என்பது அன்றைக்கி நைட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்குது. இதில் என்ன பண்ணுவாங்க, எதுக்கு அப்பா இப்படி பண்ணுறாரு அப்படின்னு நானும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆராய ஆரம்பித்தேன். அன்றைக்கி தான் தெரியுது, அப்பா இதுக்காக தான் நம்மளை இந்த மாதிரி பண்ண சொல்லியிருக்காரோன்றதை லைட்டாக நானே புரிஞ்சுக்கிறேன். நம்ம அப்பா ஆனால் இப்படிலாம் பண்ண மாட்டார் அப்படின்றதையும் நான் யோசிக்கிறேன். இதே மாதிரி சனி ஞாயிறு 2 நாள் எங்கள் அப்பா ரொம்ப அந்யோன்யமாக என்கிட்ட என் மேலே ஒரு விரல் கூட படாத அளவுக்கு பண்ணார். அந்த 2 நாள் அவருக்கு ஒன்றும் முது வலியோ கால் வலி கை வலிலாம் வரல. எங்கள் அம்மா இல்லாத போது மட்டும்தான் வருதுன்றதை நான் அன்றைக்கி புரிஞ்சுக்கிட்டேன். அன்னைக்கு திங்கக்கிழமை ஆச்சு. எங்கள் அப்பா எங்கள் பக்கத்தில் வந்து உட்காந்தாரு. உட்காந்து மேலே இப்படி தோளில் கை போட்டு, என்னம்மா பண்ணலான் இருக்க வாழ்க்கையில், ஏதாவது பையனை லவ் பண்ணுறியா அப்படின்லாம் பேசினார். நான் சொன்னேன், எதுவுமே அதெல்லாம் எனக்கு கிடையாதுப்பா அப்படின்ட்டு. இதே மாதிரி போயிட்டு இருந்தது. அவர் சொன்னார், சரி வாம்மா எனக்கு கை கால்லாம் ரொம்ப வலிக்குது, நீ கொஞ்சம் கை கால் முதுகுலாம் பிடிச்சி விடுன்னாரு. அன்னைக்குன்னு பார்த்து எங்கள் வீட்டில் யாருமே இல்லை, எங்கள் பக்கத்து வீட்டில் யாரும் இல்லை. சரி நானும் எதுவுமே காரணமும் சொல்ல முடியல. ஏன்னா அன்றைக்கி எனக்கு எந்த விதமான வேலையும் கிடையாது. அதன் காரணமாக சரிப்பா நான் வந்து பிடிச்சி விட்றேன் அப்படின்னு. அவர் பொறுமையாக வந்து கையை விரலை பொறுமையாக புடி அப்படின்னாரு. சரி நானும் விரலை பொறுமையாக அழுத்தி பிடிச்சேன். அப்புறம் கையை நல்லா அழுத்தி புடி, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு புடி அப்படின்னாரு. நானும் அப்படியே பிடிச்சேன். அடுத்தது 2 கையும் ஃபுல்லாக புடி அப்படின்னாரு. அடுத்தது படுத்துக்கிட்டு காலில் அப்படியே பொறுமையாக பிடிச்சி விடு அப்படின்னாரு. சரி நானும் அப்படியே பிடிச்சி விட்டேன். அது வரைக்கும் 2 பேருக்குள்ளே எந்த விதமான தப்பான அபிப்பிராயமும் இல்லை, நல்லா தான் போயிட்டு இருந்தது. அவர் என்ன பண்ணார், திடீர்னு சட்டையை கழட்டிட்டு எனக்கு நெஞ்சு வலிக்குது அப்படின்னாரு. என்ன பண்ணுற நெஞ்சு வலிக்குது அப்படின்னா, உனக்கு மசாஜ் பண்ண தெரியுமாம்மா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், இல்லைப்பா எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா அப்படின்னு. சரி இன்றைக்கி 2, 3 வீடியோ அனுப்புகிறேன், அதை பார்த்துக்கோ, நீ நாளைக்கு எனக்கு மசாஜ் பண்ணி விடு, இது யாருக்கும் தெரியக்கூடாது, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் அம்மா ரொம்ப பயந்துருவா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. சரி நானும் அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் அம்மா பயந்துருவாங்க, நம்ம மசாஜ் பண்ணி விட்டால் தான் அப்பா சரியாவார் அப்படின்ற மாதிரி நினச்சேன். அடுத்த நாள் இதே மாதிரி வீடியோலாம் பார்த்து முடித்தோன்னே, சரி இது பேர் தான் மசாஜு, இதை வந்து நம்ம தப்பான கண்ணோட்டத்தில் பார்த்தா தப்பாக தான் தெரியும், அவங்க ஆடை இல்லாமல் மசாஜ் பண்ணாலும் அது ஒன்றும் தப்பு இல்லை, இவர் நம்ம அப்பா தான் அப்படின்ட்டு நானும் போய் அடுத்த நாள் சரிப்பா நம்ம பொறுமையாக நான் என்ன சொன்னேன், நீங்கள் ஆடையோடையே இருங்க நான் வேணால் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அப்பா இல்லை இல்லை அது செட் ஆகாது, எண்ணெய்லாம் மேலே ஒட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. சரி ஓகே ஃபஸ்ட்டு கை கால் பண்ணுறேன், அதுக்கப்புறம் சட்டை கழட்டுங்கன்ற மாதிரி நானே சொன்னேன். பொறுமையாக அவர் சட்டை கழட்டி அவர் நெஞ்சு, கை, கால், வயிறு போன்ற இடத்துலலாம் எண்ணெயை தடவி பொறுமையாக மசாஜ் பண்ண ஆரம்பித்தேன். இதே மாதிரி ஒரு அரை மணி நேரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவர் என்ன சொன்னார், அடுத்தது எனக்கு கீழே இருக்கிற ஆடையை நான் கழட்டுறேன், எனக்கு இந்த இடத்துலையும் மசாஜ் பண்ணி விடு அப்படின்னாரு. ஆனால் நான் அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. அப்போ தான் அவர் சொன்னார், நான் ஒன்றும் உன்னை பெற்ற அப்பா கிடையாது, உங்கள் அம்மா என்ன இரண்டாவதாக திருமணம் செய்த ஒரு நபர் தான், நீ வந்து என் கூட எது பண்ணாலும் தப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் சொன்னேன், இல்லைப்பா வாய்ப்பே இல்லை, எனக்கு உங்களை அப்பா ஸ்தானத்தில் பார்த்துட்டேன், என்னால் உங்கள் கூட அப்படிலாம் இருக்க முடியாதுன்னு. ஆனால் எங்கள் அப்பா ரொம்ப என் காலிலே விழுந்து, இல்லை எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, உங்கள் அம்மா எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கல, எனக்கு நீ தான் வேணுன்ற மாதிரி ரொம்ப அழுதார். என்னாலே அன்னைக்கு என்ன சொல்கிறேன்னே தெரில. இல்லை சரிப்பா நான் வேணா யோசித்து சொல்கிறேன், எனக்கு ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்கன்ற மாதிரி கேட்டுட்டு அவர் சட்டையை அவர்கிட்டே கொடுத்துட்டு நான் கிளம்பிட்டேன். அன்னைக்கு நைட்டு ரொம்ப நேரம் யோசித்து பார்த்தேன். ஒரு வேளை அப்பாவால் அம்மா கூட சந்தோஷமாக இருக்க முடியல போல், அதனால தான் நம்மளை கேட்குறாரு. எனக்கு ரொம்ப மனசு குழப்பங்களாகவே இருந்தது. சரி வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது, அப்பா கூட ஒத்துழைச்சி போகலைன்னா இந்த வீட்டில் நம்மளால் இருக்க முடியாது, அவர் வேறு காலில் விழுறாரு, இந்த மனுஷன் போய் நம்ம காலில் விழுறாருன்றதை நான் யோசித்தேன். சரி அடுத்த நாள் காலையில் ஆச்சு. இதே மாதிரி மசாஜ் தான் பண்ணணும்னு கூப்பிட்டாரு. அன்றைக்கே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அவர் ரொம்ப ஒரு மாதிரி பார்க்குறாரு நம்மள அப்படின்ட்டு. சரி வாங்க நான் வேணால் மசாஜ் பண்ணி விட்றேன்னு சொல்லி கூப்பிட்டேன். போய் மசாஜுன்ற பேரில் பொறுமையாக நேற்றுக்கு பண்ணதுக்கு அப்படியே கண்டினியூ பண்ணணுன்னாரு. அவரோட கீழ் ஆடையை கழட்டி இந்த மாதிரிலாம் பண்ணு அப்படின்னாரு. சரி நானும் வேறு வழி இல்லாமல் அன்றைக்கி பண்ணேன். இதே மாதிரி 2-3 நாள் பண்ணு பண்ணு, இது நல்லாயிருக்கு, நான் ஒன்றும் உனக்கு பெத்த அப்பா கிடையாது, நீ என்னுடைய இரண்டாவது மனைவி தான், இரண்டாவது மனைவியோட பொண்ணு தான், நீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்க, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உனக்கு பிடிச்சிருக்கணான்னு கேட்டார். நான் சொன்னேன், ஓ பிடிச்சிருக்கு ஓகே அப்படின்னு. சரி 2 பேரும் இணைஞ்சு இந்த மாதிரி பண்ணோம்.
அதே மாதிரி அன்னைக்கு நாள் ஃபுல்லாக போச்சு. அதே மாதிரி நாங்கள் 4 நாள் தொடர்ந்து பண்ணோம். சரி, நான் எங்கள் அப்பாகிட்ட சொன்னேன், இல்லைப்பா இது வேணாம், இது ரொம்ப தப்புன்ற மாதிரி நான் சொன்னேன். ஆனால் அப்பா சொன்னார், இல்லை இதெல்லாம் ஒன்றும் தப்புலாம் இல்லை, நம்ம பண்ணுறது நமக்குள்ளே மட்டும்தான் இருக்கும்னு சொன்னார். நானும் ஓரளவுக்கு மேலே என்னால் என் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியல. ஏன்னா எனக்கு கரெக்டாக ஹார்மோன் சேஞ்சஸ் நடக்கிற நேரம் அது. அதன் காரணமாக நானும் என்னோடய உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாமல் சரி எல்லாத்துக்கும் ஓகே சொல்லி பரவாயில்ல, வேறு வழி இல்லை, நம்ம பண்ணி தான் ஆகணுன்ட்டு பண்ண ஆரம்பித்தோம். ஆனால் ஒரு அளவுக்கு மேலே எனக்கே பயம் வர ஆரம்பிச்சிச்சு. அவரால் நமக்கு ஏதாவது ஆயிரப்போகுதுன்ற மாதிரி, நம்மளால் அவருக்கும் எதாவது ஆயிடக்கூடாதுன்ட்டு நான் வேணாம் வாரத்தில் 2 நாள் மட்டும் வேணால் நம்ம பண்ணிப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஆனால் அவர் அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. இல்லை எனக்கு வாரத்தில் 7 நாளும் பண்ணணுன்ற மாதிரி சொன்னார். வாய்ப்பே இல்லைப்பா, நான் வேணால் வாரத்தில் வேணால் 3 நாள் பண்ணலான்ற மாதிரி சொன்னேன். சரி ஓகே, வாரத்தில் 3 நாள் பண்ணலான்னு சொல்லி நாங்கள் 2 பேரும் சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தோம். இது நடந்த ஒரு உண்மை சம்பவம் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.